எல்லாருக்கும் வணக்கம். SVS50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த எலெக்ஷன் இதெல்லாம் முடிஞ்சு எல்லாத்தையும் பேக் பண்ணி அந்த எல்லா பேலட் பாக்ஸையும் அந்தந்த சென்டரில் ஒவ்வொரு பெரிய காலேஜோ ஸ்கூலோ ஒரு இடத்துலையோ வச்சு சுற்றி 24 மணி நேரமும் காவல் போட்டு, ஏன்னா மறுபடியும் ஒரு மாதம் கழித்து தான் என்ன போகிறாங்க, ஜூன் மாதம். ஸோ ஜூன் 4ஆம் தேதியா 3ஆம் தேதியோ என்ன போகிறாங்க, 4ஆம் தேதி ரிசல்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க. இல்லை 3ஆம் தேதி என்ன 3ஆம் தேதியே ரிசல்ட் வந்துடும். 4ஆம் தேதி ஜூன் 4ஆம் தேதி இந்தியாவினுடைய பிரதமர் யார், எது ஆளப்போகின்ற கட்சி எல்லாமே தெரிஞ்சிடும். அன்றைக்கி யார் யார் எவ்வளோ உதார் விட்டாங்க, நாங்கள் தான் 40க்கு 40, எங்களை மீறி ஒருத்தருமே கிடையாது, நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம், ஆஹா ஓஹோ சொல்லுங்கண்ணா பாருங்கண்ணா கேளுங்கண்ணா அப்படின்னு சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பதில் அன்றைக்கி தெரிஞ்சிடும். அன்றைக்கி தான் நானும் பேசலான் இருக்கேன். அது வரைக்கும் கொஞ்சம் அரசியல் பேச வேண்டான்னு அரசியல் மௌன விரதமாக நம்ம இருக்கோம். பேகப்பட்டது பேசியாச்சு ஒரு 1.5 வருஷமாக. திருப்பி திருப்பி அதையே பேசினா அரைச்சமாகவே அரைக்கிற மாதிரி, அதை வியாதிக்கார வாந்தி எடுத்த மாதிரி ஒரே விஷயத்த சொல்கிற மாதிரி இருக்கும். தவிர சில பேருக்கு ஒரு நரியை பார்த்துட்டு இது என்ன எவ்வளோ அழகாக இருக்குது சிங்கம் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கடைசி வரைக்கும் அவங்க கண்ணுக்கு அது சிங்கமாக தான் தெரியும். சிங்கமாக அசிங்கமாக, அது நரியா இல்லை அது என்ன எலியா, எல்லாம் ஜூன் மாதம் 4ஆம் தேதி தெரிஞ்சிடும். ஓகே, அது வரைக்கும் சந்தோஷமாக நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா எனக்கு ஒரே ஒரு சின்ன சந்தேகம் என்னென்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு ஒரே தேர்தலை ஒரே நாளில் நடத்தி முடிக்கிற மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு வருமா இல்லையாங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா இப்போ இருக்கிற தேர்தலையே இத்தனை நாட்கள் சேர்ந்து 1.5 மாதம் கிட்டத்தட்ட நடத்துகிறோம்னு சொன்னால் 98 கோடி பேர் இப்போ போடுறோம். இதுவே அது கண்டிப்பாக இன்னும் ஒரு 2 வருஷத்தில் நடக்கும்போது 100 கோடி பேர் ஆகிடும். அந்த மாதிரி வரும்பொழுது 100 கோடி பேருக்கு எப்படி ஒரே சமயத்தில் எப்படி எல்லோரும் கம்ப்யூட்டர் வழியாக ஓட்டு போடலாமா, ஃபோன் வழியாக ஓட்டு போடலாமா?
எப்படி வரும் என்னங்கிறத பார்த்தா தான் அது ஒரே நாளில் பண்ண முடியுமா முடியாதா. அப்படி ஒரே நாளில் பண்ணாலே அது சர்வர் ஜாம் ஆகாமல் இருக்கணும், ஓட்டு போட முடியணும், அதுக்கு ஒரே சமயத்தில் என்ன முடியணும், எவ்வளவோ இருக்குது. பார்ப்போம். அது வந்து அதிகாரத்துக்கு வர வேண்டியவங்களுடைய கவலை. நமக்கு என்ன, ஒழுங்காக டேக்ஸி கட்டிட்டு சந்தோஷமாக வீட்டில் ஏசியை போட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போகிறது தான் சிறப்பான ஒன்று. அனாவசியமாக இன்னொருத்தனுக்காக குரலை கொடுத்து நம்ம தொண்டையை புண்ணாக்கிக்கிறது நமக்கு தேவையில்லைங்கிறது என்னுடைய 74 வயசில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு பாடம். என்னுடைய திரைப்பயணத்தில் இன்றைக்கி வந்து ஒரு படம், என்னுடைய அருமை நண்பன் கே ராஜன் அவர் இது பிரம்மச்சாரிகள் அப்படின்னு ஒரு படம். ஆக்சுவலாக அது முதல்ல பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுக்கிறதா இருந்து அப்புறம் கலரில் தன்னுடைய ஃப்ரெண்டு சொர்ணமூர்த்தின்னு அப்போ ஐஸ்வரி வேலன் ஒரு ட்ராமா போட்டுட்டு இருந்தார். அதாவது திருமணம் எங்கள் பிறப்புரிமை அப்படின்னு. அதில் ஒரு அப்பாவுக்கு 3 பசங்க. அந்த 3 பசங்க அப்பாவுக்கு ஏதோ சின்ன வயசில் அம்மாவோட சண்டை, அது மனசு ஒத்து போல் ஏதோ பிரச்சனை, அதனால் யாருமே கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த அப்பா இருக்கும்போது இந்த இதையே படமாக எடுத்ததை படமாக எடுக்கும்போது அது சுரேஷ் சுலோச்சனா ஒரு பேர், நான் அப்புறம் வனிதா ஒரு பேர், அப்புறம் கே ராஜன் அவர் மூத்த பிரதர் அவர். இதுதான் இது எங்களுக்குள்ள இந்த ஒரு நாங்கள் பாம்பேயில் இருக்கிற மாதிரி. அப்போது அந்த ஒரு பொண்ணு வந்து அந்த வீட்டுக்கு வருவாள். அந்த பொண்ணு யார் என்ன, சுலோக்ஷனா. அந்த சுலோக்ஷனாக்கும் சுரேஷுக்கும் ஒரு லவ் வர மாதிரியான ஒரு சூழல். இது அப்பாவுக்கு தெரிஞ்சு பெரிய இதுவாகி கலாட்டாகி யாருமே கல்யாணம் பண்ணிக்கக்கூடாதுன்னு சொன்னேன் என்னென்னு சத்தம் போடும்போது தான் தெரியும், பெரிய அண்ணனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி 7 வயசில் பையன் இருக்கான்னு தெரியும். அப்படியா, இந்த நியாயத்தை கேள்றா, இந்த அநியாயத்தை எப்படி யாராவது இது மாதிரி கேள்விப்பட்டிருக்காங்களே என்கிட்ட சொல்லும்போது எனக்கும் கல்யாணம் அடுத்த வாரம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு விஷயத்தை சொல்லி இது மாதிரி கடைசியில் ஒரு ஏதோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே தகராறு இருக்கும், அதனால் ஊரில் எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க, அவசியம் இல்லை அப்படின்னு. இதில் வந்து ஐசரி வேலனுடைய பொண்ணு தான் வனிதா, என்னுடைய மாமனார் ஐசரி வேலன். இது ஒரு ரொம்ப ஷார்ட் பட்ஜெட்டில் எடுத்து ஒரு ஃப்ரெண்டுக்காக அந்த சொர்ணமூர்த்தியை ஒரு கதை வசனம் இயக்குனர் அப்படின்னு ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக கே ராஜன். அப்போது கே ராஜன் வந்து ஒரு ஸ்கூல் டீச்சர். அதில் வந்த சம்பளம் அது இது வந்து அதை வச்சு அவர் வந்து இந்த படத்தை எடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணி ஒரு பெரிய நஷ்டத்தையும் சந்தித்தார்னு வச்சுக்கோங்களேன். அன்றைக்கி ஆரம்பித்த கே ராஜன் பயணம் அது இன்னி வரைக்கும் இன்றைக்கி விநியோகஸ்தர் சங்க தலைவர், அந்த மாதிரி பெரிய இது தயாரிப்பாளர் சங்கத்தில் முக்கியமான இது எல்லா இப்போ சினிமா துறையில் ஒரு முக்கிய புள்ளி. அண்டு டெலிவிஷன் பேட்டினா கே ராஜனை தான் கேட்கணுங்கிற அளவுக்கு ஆச்சு. அவருக்கு இப்போ 80+ ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இது இந்த படம் வந்து அந்த டயத்தில் ஒரு ஒரு நல்ல குடும்ப கதை, ஒரு என்டர்டெய்னிங் மியூசிக் வந்து MS Viswanathan, ஒரு நல்ல டைட்டில் மியூசிக்கு, எல்லாம் நல்ல சாங்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. And not a bad film, ஒரு நல்ல அட்டம்ப்ட். ஒரு ஸ்டேஜில் 100 தடவைக்கு மேலே போன நாடகம் அது. ஸோ அதை வந்து பார்க்கும்போது நாடகம் மாதிரியே இருக்குன்னு சொல்லுவோம். அது எப்போதுமே அப்படி சார், ட்ராமாவை சினிமா எடுத்தால் ட்ராமா மாதிரியே தான் சார் இருக்குது அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க ட்ராமா பார்த்துட்டாங்க, அதுக்காக அப்படி சொல்லுவாங்க. அப்புறம் சில சமயம் இந்த படம் சூப்பர் படம் சார், நல்ல ட்ராமா இருக்குது சார் உள்ள அப்படிம்பாங்க. அது என்ன விமர்சனம்னு ஒன்று பண்ணினா அதை பேசாமல் ஏற்றுக்கிட்டு போகணும். அதுக்கு மேலே அது பெருசாக அதில் நீ எப்படி சொல்லலாம், நீ எப்படி பண்ணலாம் கிண்ணலான்னு பண்ணக்கூடாது. இல்லை எம்ஆர்கேக்கு ஒரு நல்ல ரோல், ஹிந்தி பேசி எம்ஆர்கே ஹிந்தி, பூர்ண விஸ்வநாதன் தான் எங்கள் அப்பா. அவர் ஹிந்தி பேசுறதை கேட்கணுமா? அவர் ஆரம்பத்துலேருந்தே ஹிந்திலேயும் நியூஸ் படித்தவர், தமிழ்லேயும் நியூஸ் படித்தவர். பூர்ண விஸ்வநாதன் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தது அப்படிங்கிறத ரேடியோவில் அனௌன்ஸ் பண்ணவர். மிகச்சிறந்த ஒரு ஒரு ட்ராமா தியேட்டர் பர்ஃபார்மர். எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப ஒரு நல்ல மனிதர், ரொம்ப நல்ல மனுஷன். யாரையுமே ஒரு கோவப்பட்டு பேசவே மாட்டார். இது பிறகு அதெல்லாம் வேணாம் விட்டுருங்கோ அப்படி, அவ்வளோதான் அவரோட கோபம். அதுக்கு மேலே நம்மளாக காய்ச்சி மூச்சுன்னு கத்துவோம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அது மாதிரி அந்த மாதிரியான ஒரு நல்ல மனிதர். அது ஒரு நல்ல டீம் அந்த படத்தில் நாங்கள்லாம் நடித்தது. ஏதோ பிரம்மச்சாரிகள் இருக்குது. இதெல்லாம் நான் சொல்கிற படங்கள்லாம் உங்களுக்கு ஏதாவது கூகுளில் போய் பார்த்து யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். முழு படமாக கிடைக்காட்டாலும் அரைகுறையாக முக்கால்வாசி முக்கியமான சீன்ஸ் ஏதாவது பார்க்கலாம். அவ்வளோ தில் இருந்தால் பாருங்களேன், நானே வேணாங்க போகிறேன். அடுத்தது ஜோக்ஸ். தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் ஏன் உங்கள் ஓட்டுகளெல்லாம் கிணத்துல போடுங்க கிணத்துல போடுங்கன்னு கத்துறாரு? இல்லைங்க, அவருக்கு கிணறு சின்னம் கொடுத்துருக்காங்க, அதைத்தான் அப்படி கேட்குறாரு அவர். ஓ, சி லக்ஷ்மி சென்னை. தலைவருக்கு பாரத ரத்னா பட்டணம் கொடுக்க போகிறதா பேசிக்கிறாங்களே, நிஜமாவா? நீங்கள் வேற. தலைவர் அடிக்கடி பாத யாத்திரை போகிறதுனால அகாடமிலேருந்து பாத ரத்னா அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்கறதா பேசிக்கிறாங்க, அவ்வளோதான். என் உஷாதேவி மதுரை. பாத ரத்னா நல்லா இருக்கேன், பாரத ரத்னான்னு நினச்சேன், பாத ரத்னாவா அது? ஓகே. தலைவர் வெளிப்படையானவர்னு எதை வச்சு சொல்கிற? புதுசாக ஆரம்பிக்கிற கட்சி பேரையே குடும்ப முன்னேற்ற கழகம் அப்படின்னு வச்சுட்டார். யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது பாரு. ஆ வீரப்பன் திருச்சி. நீ டாஸ்மாக் கடைக்கு குடிக்க போகிறத உன் மனைவி தடுக்க மாட்டாளா? ஏன்? என்ன மாதிரி ஆட்கள் குடிக்கலைன்னா உனக்கு மாதம் மாதம் வர 1000 ரூபாயை நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொன்னேன். போங்க போங்க போய் குடிச்சிட்டு வாங்கன்னு அவளே அனுப்புகிறா.
நல்லா இருக்குங்க இது. We Nilabanu, Rajapalayam. இந்த தடவை நாம் ஜெயிச்சிடுவோன்னு தலைவர் எந்த தைரியத்தில் சொல்கிறாரு? வாக்காளர்கிட்ட ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டு குவார்டர் பாட்டில் மேலே சத்தியம் வேற வாங்கியிருக்காரு. அதான். ஆ கதிர்வேல், திருவாரூர். என்ன இது, தலைவர் குடிகாரர்களோடு டெய்லி பாரில் வந்து குடிக்கிறாரே, என்னப்பா எலெக்ஷன் வேறு வருது, வரப்போகிற தேர்தலுக்கு என்றும் குடிமக்களுடன் நான் அப்படிங்கிறத அவர் நிஜமாக ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. எஸ் கிருஷ்ணன், கருவேலன்குளம், களக்காடு. சூப்பராக தான் இருக்குது. அதாவது அந்தந்த தேர்தல் டயத்தில் அப்புறம் எண்ணிக்கை வந்தோடனே எண்ணிக்கைக்கு வர மாதிரி அப்போது ஜோக்ஸு, இதெல்லாம் நல்ல பெரிய ஒரு விஷயந்தான். அடுத்தது நம்ம வந்து மகா பெரியவரை பற்றி. மகா பெரியவர் வந்து காஞ்சிபுரத்தில் உட்காந்துருக்கார். எல்லாருக்கும் ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம்லாம் பண்ணிகிட்ருக்கும்போது ஒரு கீழே வரும்போது ஒரு லேடி வராங்க. ஒரு நல்ல ஒரு மிடில் ஏஜ்டு லேடி வந்துட்டு அப்படியே கண்ணெல்லாம் தண்ணி, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. பெரியவாளை பார்த்தா பெரியவாளை பார்க்குற என்னமோ அப்படியே அழக்கூடிய நிலைமைக்கு போன மாதிரி ஒரு ஃபீலிங். பெரியவா இரு, கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கோ சொல்லு அப்படிங்கிறா. அந்த சுவாமி நான் ரொம்ப பயந்து போயிருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு உசுறு போயிடுமோ, இல்லாட்டா என்னோடய பொண்ணுங்கள்லாம் அனாதை ஆகிடுமோ, என்ன பண்ணுறதுனே தெரியல, நீங்கள் தான் காப்பாற்றணும் பெரியவா அப்படிங்கிறா. இன்னும் சொல்லி முடிக்கலை அவ அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டார் பெரியவர். ஆ சொல்லு அப்படிங்கிறா. இல்லை நான் ஆற்றுலேருந்து வெளில போச்சு, எங்கேருந்தோ ஒரு காக்கா வந்து தலையில் தட்டிட்டு போகிறது, சில சமயம் ஒரு 2 வினாடி 3 வினாடி உட்காந்துட்டு அப்படியே பறந்து போகிறது. என்ன நானும் எங்கேயாவது மரத்தில் அது வீட்டுக்கு பக்கத்தில் கூடு கட்டியிருக்கோ அதை நாம் ஏதாவது கலைச்சிருவோங்கிற பயத்தில் பண்ணுறதோன்னு பார்த்தேன். பக்கத்தில் எங்கேயும் அது கூடும் கட்டலை. ஆனால் அது அங்கே இங்கேன்னு எந்த வித்தியாசம் இல்லாத எங்கே போனாலும் அந்த ஒரு காக்கா என்ன தலையில் வந்துட்டு தட்டிட்டு போகிறது. காக்கா தலையில் தட்டக்கூடாது, அபசகுணம்லாம் பெரியவா சொல்கிறா, இது மரணகண்டம்னு வேறு சொல்கிறா பெரியவா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு 2 பொன் குழந்தைகள் இருக்கா, அவளுக்கு எல்லாமே நான் தான் பெரியவா அப்படின்னு ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டா. உடனே சரி சரி சரி, காக்கா வந்து தலையில் தட்டினா அபசகுணம் மரணகண்டம் அப்படிலாம் நினச்சிக்க வேண்டிய அர்த்தமே கிடையாது. நாம் ஏதோ பித்ரு கடன் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதைத்தான் அந்த காக்கா உணர்த்துறது. ஏன்னா பித்ருக்களுக்கு சிரார்த்தம் பண்ணுறதே காக்காவுக்கு தானே அன்னம் வைக்கிறோம் இல்லையா?
அதனால் உன்னோட குடும்பத்தில் பித்ரு கடன் ஏதாவது பாக்கி இருக்கா அப்படின்னு பாரு. யாராவது இறந்து போனவா அவளுக்கு அது செய்ய வேண்டிய சில விஷயங்கள் செய்யாத விட்டுட்டேல் அப்படின்னா அது பெரிய லெவலில் இல்லாட்டாலும் உன்னுடைய ஆற்று வாத்தியார்கிட்ட கேட்டு ஏதோ சிம்பிளாவது அதை பண்ணணும். அதே போல் தினமும் ஒரு சமைச்சு முடித்த உடனே ஒரு கைப்பிடி அன்னம், அதை அந்த சாதத்தை எடுத்து அதில் ஒரு சொட்டு நெய்யை விட்டு ஒரு 4 எள்ளை போட்டு அதை காக்காக்கு ஃபஸ்ட்டு வச்சு காக்கான்னு கூப்பிடணும். அவ்வளோதான். சிவாலயத்துக்கு போ சனிக்கிழமை, அங்கே போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சு கும்பிடு, எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னா அப்படியே பார்த்துட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு அப்படி கிளம்பினோன்னா ஒரு தைரியம் வந்துருச்சு. பெரியவா சொல்லிட்டா அவ்வளோதான், நமக்கு இனிமேல் எதுவும் பயம் கிடையாது. அந்த அந்த கான்ஃபிடென்ஸ் கிடச்சோன்னு போனால் அப்புறம் உலகத்தில் ஒரே ஒரு ஜீவராசியை தான் அது பேரை சொல்லி நாம் கூப்பிட்றோம். எது அப்படின்னா மனுஷாளுக்கு பேரை வச்சு கூப்பிட்றோம், பசுமாட்டுக்கு பேரை வச்சு கூப்பிட்றோம். காக்கா, காக்காவை நம்ம காக்கான்னு தான் கூப்பிட்றோம். ஏன்னா அது காக்கான்னு கத்துறதுனால நம்ம காக்கான்னு கூப்பிட்றோம் இல்லையா? அது கா அப்படின்னா காப்பாற்றுன்னு அர்த்தம். கா கா அப்படின்னு சொல்லும்போது காப்பாற்று காப்பாற்று, அது ஒரு ஜீவன். நம்மளுடைய பித்ருக்கள், பித்ருக்கள் கிட்ட என்னை காப்பாற்று என்னை காப்பாற்றுன்னு கூப்பிட்றோம். அதுதான் அந்த காக்காவை நாம் அப்படி தான் சொல்கிறோம். அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதோ அது விதிவசத்தினால காக்காவால் பிறவி எடுத்துருது, அவ்வளோதான். ஆனால் காகம் பித்ரு ரூபம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுதான் புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி முடித்தோடனே எல்லோரும் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன். ஏன்னா ஒன்றும் புரியாது, எதுக்கு காக்காவுக்கு சாப்பாடு வைக்கணும், டெய்லி காக்காவுக்கு வைக்கணுமா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வச்சா போகாதா? அப்படிலாம் இல்லை. இன்றைக்கும் எங்கள் வீட்டில் பண்ணிட்டு தான் இருக்கோம். சிரார்த்தமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தால் பண்ணுறோம். இதுவும் தினசரி சமையல் நடந்து ஃபஸ்ட்டு காக்காக்கு சாதம் வச்ச விட்டு அப்புறம்தான் முதல் இதை சாதத்தையே எல்லாருக்கும், யாராக இருந்தாலும் குழந்தைக்கு கொடுக்குறதா இருந்தால் கூட அடுத்தது தான். ஏனென்றால் மகா பெரியவர் ஒன்று சொன்னாக்க அது வந்து இன்னி வரைக்கும் அது எல்லாரும் கேட்டுக்கொள்ளக்கூடியவர். லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கி இருக்கா, உலகம் மக்களும் எல்லா இடத்துலையும் இருக்கா. அந்த ஒரு காரணம்தான். ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க mylapuremla@gmail.com contact பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.